வணக்கம், வாழ்க வளமுடன். இந்து உப்புங்கிற தலைப்பில் நம்ம இது மூன்றாவது பதிவு. இந்து உப்பின் பயன்கள், அதன் தொடர்ச்சியை இப்போ பார்க்குறோம். இந்து உப்பு வீக்கத்தை குறைக்கும். அதிகமான திரவம் உடலில் திசுக்களில் தங்கும்போது வீக்கம் ஏற்படும். கால்களை இந்து உப்பு கரைந்த ஒரு வாளி தண்ணீரால் 20 நிமிடங்கள் ஊற வைப்பதனால் வலி மற்றும் வீக்கம் நீங்கிவிடுகிறது. ஈறுகளில் வரும் இரத்த கசிவை குறைக்கும். பல் ஈறுகளில் இரத்த கசிவு வலி மிகுந்ததாகவும் சங்கடம் தருவதாக இருக்கும். இந்த வலியை நீக்க இந்து உப்பு உதவுகிறது. அதாவது இந்து உப்பு ஒரு சிட்டிகை, திரிபலா பொடி 2 சிட்டிகை, வேப்பம் பொடி ஒரு சிட்டிகை இவற்றை ஒன்றாக கலக்கவும். இந்த கலவையால் ஈறுகளில் மேல் மெதுவாக தேய்த்து அதன் பின் தண்ணீரால் கொப்பளித்தால் விரைவாக நிவாரணம் கிடைக்கும். 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை இவ்வாறு செய்தால் வலி படிப்படியாக குறையும். திரிபலா, நெல்லி, கடுக்காய், தாண்டிக்காய் மூன்றும் சம அளவில் கலக்கப்பட வேண்டும். இந்த கலவை இது எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும், வாங்கியே பயன்படுத்திடலாம். தசைப்பிடிப்பு நீக்க கூட இந்த இந்து உப்பு பயன்படுகிறது. ஒரு டேபிள் ஸ்பூன் இந்து உப்பை நீரில் கரைத்து தடவினால் சில நிமிடங்களில் நிவாரணம் கிடைக்கும். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன். எலும்புகளை வலிமைப்படுத்துகிறது. இந்து உப்பு நமது எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. உடலில் உள்ள 27 விழுக்காடு உப்பு எலும்புகளில் சேமித்து வைக்கப்படுகிறது. உடலுக்கு அதிக உப்பும் தண்ணீரும் தேவைப்படும் போது எலும்பு அதாவது வீக் ஆகிறது, ஆஸ்ட்ரோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடியது ஏற்படுகிறது. சரியான அளவு இந்து உப்பை அதிக அளவு நீருடன் சேர்த்து உட்கொண்டால் எலும்புகள் உறுதிப்பட்டு இந்த ஆஸ்ட்ரோபோரோசிஸ் ஏற்படாமல் தடுக்கப்படுகிறது. பாலியல் விருப்பத்தை தூண்டுகிறது. இது லிபிடோ என்பது ஒரு மனிதனின் பாலியல் விருப்பமாகும். பாலியல் விருப்பம் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் மற்றும் சமூக காரணிகளாலும் தீர்மானிக்கப்படுகிறது. வேலை, குடும்பம் போன்ற சமூக காரணிகளும் உளவியல் காரணிகளும் ஆளுமை, மன அழுத்தம் போன்றவையும் பாலியல் விருப்பம் பாதிக்கப்படலாம். அடிக்கடி அல்லது திடீரென அதிகரிக்கும் பாலியல் உந்துதல் இருக்கும் ஒருவர் அதீத பாலுணர்ச்சியால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதற்கு நேர்மாறாக குறைந்த பாலியல் உந்துதல் உள்ளவர்களும் இருக்கலாம். இவ்விரண்டு நிலையும் சரியான அளவு இந்து உப்பை நாம் உணவில் சேர்ப்பதன் மூலம் சரி செய்து விடலாம். வறட்டு இருமலை நிறுத்துகிறது. இந்து உப்பை நாக்கில் வைத்தால் தொடர்ச்சியாக ஏற்படும் வறட்டு இருமல் கட்டுப்படும். இரட்டை தலை குழந்தையை இரட்டை தாடை என்கிறத குறைக்கிறது. அதாவது உடலில் உப்பின் அளவு குறையும் போது உடலில் நீர் அளவு குறைந்ததாக பொருள். வாயில் உள்ள உமிழ்நீர் சுரப்பிகள் உப்பு குறைவை உணர்ந்து அதிக உமிழ்நீரை உற்பத்தி செய்து மென்று விழுங்குவதற்காகவும் உணவை துகள்கள் உடைக்க தேவையான நீரை வயிற்றுக்கு விநியோகிக்கவும் உதவுகிறது. உமிழ்நீர் சுரப்பிகள் அழற்சி அதிகமானால் இரத்த நாளங்கள் ஒழுகி சுரப்பிகளுக்கு தேவையான உமிழ்நீரை உருவாக்கி தண்ணீரை விநியோகிக்க செய்கிறது. இந்த ஒழுகும் தன்மை சுரப்பிகளின் பரப்பளவையும் தாண்டி செல்வதால் தாடைகளின் கீழ் கன்னங்களிலும் மற்றும் கழுத்திலும் ஒரு வீக்கம் உண்டாகும். இதை தான் இரட்டை தாடை என்ன சொல்கிறது, அதை குறைக்கக்கூடியது இந்து உப்பு. அதிக உமிழ்நீரை சுரப்பதை தடுக்கக்கூடியது இந்து உப்பு. சில பேருக்கு உமிழ்நீர் ரொம்ப அதிகமாக சுரந்துட்டுருக்கும், அதை சரி செய்யக்கூடியது இந்து உப்பு. சீரற்ற இதய துடிப்பை சரி செய்கிறது. சீரற்ற இதய துடிப்பை சரி செய்ய இந்து உப்பு நன்கு செயல்படும். இது உயர் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்ற தவறான கருத்து நிலவுகிறது. ஆனால் நீருடன் சேர்த்து இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு இது மிகவும் இன்றியமையாததாக அமையப்படுகிறது. நம்ம எந்த அளவு சேர்த்துக்கிறோங்கிறது தான் முக்கியமே தவிர இது எந்த பாதிப்பையும் இதயத்துக்கு உண்டு பண்ணுவது இல்லை இந்து உப்புன்னு சொல்கிறாங்க. அலுமினியம் சமையல் உப்பில் உள்ள அலுமினியம் சிலிக்கேட்டின் தீமைகளை இந்து உப்பு தவிர்க்கிறது. அலுமினியம் நமது நரம்பு மண்டலத்தை மிகவும் பாதிக்கும். அல்சைமர் போன்ற நோய்களை கொடுக்கும். நோய் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்மளை தவிர்க்க வைக்கக்கூடியது இந்து உப்பு இன்னும் சொல்லி அதோட பயன்களை பெரிய அளவில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம தொடர்ந்து பயன்படுத்துவோம், அதன் பயன்களை உணர்வோம் உணர்வுபூர்வமாக. வாழ்க வளமுடன்.